இன்று பெருமாநல்லூரில் விவசாயிகளுக்கு அஞ்சலி செலுத்த புறப்பட உள்ள அனைவருக்கும் சங்கத்தின் சார்பாகவும் எனது சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். விவசாயத்துக்கு மின்சாரம்காக உயிர் நீத்த தியாகிகளுக்கு ஒவ்வொருத்தரும் அஞ்சலி செலுத்தி வந்து நாம் கடமைப்பட்டுள்ளோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
விவசாயிகளின் உரிமை காத்திட தங்களது இன்னுயிரை ஈந்திட்ட விவசாய தியாகிகள் ராமசாமி கவுண்டர், மாரப்ப கவுண்டர், ஆய் கவுண்டர் ஆகியோருக்கு அஞ்சலி செலுத்துகிற வகையில் அனைத்திந்திய விவசாய மற்றும் தொழிலாளர் சங்கத்தின் சார்பாக நினைவஞ்சலி பேரணி இதோ இந்த பாதை வழியாக புறப்பட்டு கொண்டிருக்கிறது.
விவசாயம் மற்றும் தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் இந்த பெருமாநல்லூரில் துப்பாக்கி சூட்டில் இறந்த ஆய் கவுண்டர், மாரப்ப கவுண்டர், ராமசாமி கவுண்டருக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் இன்றைக்கி விவசாயம் மற்றும் தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் ஆயிரக்கணக்கான வந்து நாங்கள் உறுப்பினர்கள் எல்லோரும் கலந்துக்கிட்டோம். பொறுப்பாளர்கள் அனைவருமே வந்திருக்காங்க. பிரமாதமாக பேரணியாக நாங்கள் போய் அஞ்சலி செலுத்த போகிறோம்.
அனைத்திந்திய விவசாய மற்றும் தொழிலாளர்கள் சங்கத்தின் சார்பில் ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு நினைவஞ்சலி பேரணி பெருமாநல்லூரை நோக்கி இன்னும் ஒரு சில நிமிடங்களில் புறப்பட இருக்கிறது. ஆங்காங்கே உள்ள முக்கிய நிர்வாகிகள் தனது வாகனத்தில் ஸ்டிக்கர் ஓட்டும் பணியும் கார்களில் கொடி ஏற்றும் பணியும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. சங்கத்தினுடைய மூத்த நிர்வாகிகள் பலர் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஒருபுறம் இசையானது ஒலிக்க தொடங்குகிறது. சங்கத்தினுடைய மூத்த நிர்வாகிகள் அங்கே ஒன்று கூடி ஆலோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபதில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் உயிர் நீத்த விவசாய தியாகிகளின் விவசாய தியாகிகள் ராமசாமி கவுண்டர், மாரப்ப கவுண்டர் மற்றும் ஆயி கவுண்டர் ஆகியோருக்கு ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான நினைவஞ்சலி பேரணி நடைபெற இன்னும் சற்று நேரத்தில் நடைபெறவிருக்கிறது. இரு சக்கர வாகனங்களிலும் கார்களிலும் கொடியினை ஏற்றி கொண்டிருக்கிறார்கள். ஒருபுறம் சங்க நிர்வாகிகள் நமது சங்கத்தின் அடையாளமாகிய துண்டை அணிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். கார்களில் அதற்கான ஸ்டிக்கரை ஒட்டும் பணியானது தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. காவல்துறை உயர் அதிகாரிகள், மாநில, மாவட்ட, மாநகர, நகர, ஒன்றிய, பேரூராட்சி, மண்டல ஊராட்சி வார்டுகளில் உள்ள அனைத்து பொறுப்பாளர்களும் உறுப்பினர்களும் வந்த வண்ணம் உள்ளனர். பேரணிக்கான முன்னேற்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. தலைவர் அவர்கள் தற்போது தலைமை அலுவலகத்தில் உள்ள முப்பெரும் தியாகிகளுடைய நினைவஞ்சலியை இங்கிருந்து துவங்குகிறார்.
ராமசாமி கவுண்டர், மாரப்ப கவுண்டர் மற்றும் ஆகி ஆயி கவுண்டர் ஆகியோருக்கு நினைவஞ்சலியானது கற்பூர தீபாரத்துடன் தலைவர் அவர்கள் மலரஞ்சலி செலுத்துகிறார். தலைமை அலுவலகத்தில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த புகைப்படத்திற்கு மற்ற கிளை நிர்வாகிகள், மூத்த நிர்வாகிகள் மரியாதை செய்து கொண்டிருக்கின்றனர். விவசாய தியாகிகளை நாம் போற்றுவது ஒரு உன்னத கடமையாகும்.
நான் ஒரு ஒருத்தராக போங்க, ரெண்டு பேர் போனீங்கன்னா எடுக்க முடியாது.
ஒருபுறம் போராட்டத்தை முன்னிறுத்தி தனது இன்னுயிரை தந்து தனது உரிமையை நிலைநாட்டி கொண்டிருந்த விவசாய தியாகிகளை நினைவு கூறும் விதமாக, அவர்களை கௌரவப்படுத்தும் விதமாக இந்த பேரணியை நடைபெற்று கொண்டிருக்கிறது. பெருமாநல்லூரை நோக்கி இந்த பேரணி, கார் பேரணியானது துவங்கி இருக்கிறது. பட்டாசுகளை வெடிக்க வைத்து இதோ ஊர்வலமானது புறப்பட்டு பிரிட்ஜ்வே காலனி நமது தலைமை அலுவலகத்திலிருந்து வெளியே வந்து கொண்டிருக்கிறது. இதனை காவல்துறை அதிகாரிகளும் நமது சிறப்பு பாதுகாப்பு படை குழுவினரும் ஒருங்கிணைந்து இந்த ஊர்வலத்தை சிறப்பாக நடத்தி தர ஆர்வமாக உள்ளனர். காரானது புறப்பட்டு, பேரணி புறப்பட்டு வெளியே வந்து கொண்டிருக்கிறது. பேருந்துகளும் தொடர்ந்து அதுக்குரிய தயாரான நிலையில் பெருமாநல்லூரை நோக்கிய பேரணியானது இதோ புறப்பட்டு போய்கொண்டிருக்கிறது. விவசாயிகள் எப்படி வியர்வை சிந்தி உணவு அளித்து பிறரை வாழ வைக்கின்றார்களோ அதேபோல இலவச மின்சாரம் பெற போராடி அவர் பல குண்டுகள் துளைக்கவே உதிரம் சிந்தி விவசாயிகளுக்காக தங்கள் இன்னுயிரை மாய்த்து கொண்டனர். அவர்களுடைய தியாக உணர்வை போற்றும் விதமாக இந்த நினைவஞ்சலியானது, நினைவஞ்சலி பேரணி இந்த புறப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. புது பஸ் ஸ்டாண்ட் புதிய பேருந்து நிலையத்தை நோக்கி இதோ வந்து கொண்டிருக்கிறது. விவசாய குடும்ப தெய்வங்களாக மாறி நம்மை ஒவ்வொருவரும் நம்மை வழி நடத்துகின்றனர். நம்மால் அவர்களுக்கு வெளிச்சம் தரவில்லை என்றாலும் கூட நமது கரங்களால் அவர்களுக்கு மலர்களை தூவி அஞ்சலி செலுத்த கடமைப்பட்டுள்ளோம். நமதனுடைய சங்கத்தின் நிறுவன தலைவர் திரு ஜி கே விவசாயமணி அவர்கள் ஊர்வலத்தில் இதோ மக்கள் பேரணியில் இதோ தவழ்ந்து வந்து கொண்டிருக்கிறார்.
புதிய பேருந்து நிலையத்தை இப்போது கடந்து பேரணியானது இருசக்கர வாகன பேரணி தலைவரின் வாகனத்திற்கு முன்புறமாகவும் மற்ற கார்களின் வரிசைகள் தலைவரின் வாகனத்திற்கு பின்புறமாக அணிவகுத்து ஒன்றன் பின் ஒன்றாக புதிய பேருந்து நிலையத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. ஒரு இராணுவ கட்டுப்பாட்டுடன் எப்படி எறும்புகள் சாரையாக செல்லுமோ அதேபோல தலைவரின் வாகனத்தை அணிவகுத்து வந்து கொண்டிருக்கிறது. போயம்பாளையம் நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. மக்கள் வெள்ளத்தில் தலைவர் முன்னே செல்ல தொண்டர்கள் படை பின்னே வந்து கொண்டிருக்கிறார்கள். ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான நினைவஞ்சலி பேரணி பெருமாநல்லூரை நோக்கிய இந்த பேரணி வந்து கொண்டிருக்கிறது. இந்த பூமியானது எல்லோருக்குமானது என்ற உயர்ந்த சிந்தனையுடைய நம்மாழ்வாரின் கொள்கையை நாம் பின்பற்றி இதோ வந்து கொண்டிருக்கிறது. பேரணியிலிருந்து தலைவர் அவர்கள் பெருமாநல்லூரில் இறங்கி டிராக்டரை டிராக்டர் பேரணியாக அந்த பெருமாநல்லூர் ரவுண்டானாவை சுற்றி இதோ வந்து கொண்டிருக்கிறார். பெருமாநல்லூரை வந்தடைந்ததும் அங்கு இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்து அந்த பேரணிக்கான வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு வரவேற்கிறார்கள். மூத்த நிர்வாகிகள், பெருமாநல்லூரில் இருக்கக்கூடிய விவசாய மூத்த நிர்வாகிகள் வந்து கொண்டிருக்கிறார்கள். சால்வை அணிவித்து பொன்னாடை போர்த்தி தலைவர் அவர்களை வாழ்த்துக்கள் கூறி நினை நினைவிடம் நோக்கி அழைத்து செல்ல வந்து கொண்டிருக்கிறார்கள். தலைவர்கள் பொன்னாடை போர்த்தக்கூடிய அந்த நிகழ்வானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு தலைவர் அவர்கள் பெருமாநல்லூர் நாள் ரோடு பேரணியில் டிராக்டரா டிராக்டர் பேரணியாக வலம் வந்து ஸ்தூபியை இன்னும் அடைய இன்னும் ஒரு சில நிமிடங்களே இருக்கிறது. ஸ்தூபிக்கு அருகில் வந்துவிட்டோம். ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான நினைவஞ்சலி பேரணி டிராக்டர் பேரணியாக நிறுவன தலைவர் திரு ஜி கே விவசாயமணி என்கிற ஜி சுப்பிரமணியம் அவர்கள் தலைமையில் பல்லாயிரக்கணக்கானோர் அடங்கிய வாகன பேரணியானது நினைவு ஸ்தூபியை வந்தடைகிறது. பெருமாநல்லூர் நாள் ரோட்டை கடந்து வாகன பேரணியானது ஸ்தூபி வளாகத்தினுள் நுழைகிறது. விவசாயிகள் சங்கத்தின் மின் கட்டண குறைப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட முப்பெரும் தியாகிகள் அவர்களை போற்றும் விதமாக புதுப்பாளையம் ராமசாமி கவுண்டர், வாரணாசி பாளையம் மாரப்ப கவுண்டர், ஈச்சம்பள்ளம் மாயி கவுண்டர் ஆகியோர் நினைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் நிறுவப்பட்டிருக்கக்கூடிய வீரக்கல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஓராம் ஆண்டு நிறுவப்பட்டது. இந்த ஸ்தூபியானது வரலாற்று சிறப்புமிக்க விவசாயிகளுடைய உரிமையை நிலைநாட்டுவதற்காக, அவர்கள் பெற்று தந்த உரிமையை நிலைநாட்டுவதற்காக இங்கே கூடியிருக்கிறோம். அனைத்து நிர்வாகிகளும் அனைத்து பகுதியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களும் உறுப்பினர்களும் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டு அந்த ஸ்தூபி வளாகத்தினுள் இருக்கிறோம். தலைவர் அவர்கள் தற்போது மலர் வளையத்தை ஸ்தூபியை நோக்கி எடுத்து செல்லக்கூடிய காட்சியை நாம் காண் காண்கிறோம். விவசாய தியாகிகள் இப்போது ஸ்தூபியானது கண்முன்னே உயர்ந்து பட்டொலி வீசி பறத்து பறந்து கொண்டிருக்கிறது. நம் சங்கத்தின் கொடியும் அனைத்திந்திய விவசாய மற்றும் தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த நினைவஞ்சலி பேரணியானது மலர் வளையம் வைத்து அந்த முப்பெரும் தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வானது வந்து கொண்டிருக்கிறது. தலைவர் அவர்கள் தொண்டர்கள் படைசூழ அந்த மலர் வளையத்தை நினைவு ஸ்தூபியில் ஏற்றி வைத்து ஒரு மணிமகுடமாக நமது தியாக உணர்வை வெளிப்படுத்துகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் விவசாய மின் சங்கத்தின் சார்பில் மின் கட்டண குறைப்பு போராட்டத்தில் வீர மரணம் எய்திய மும்மணிகளுக்கு வீர வணக்கம் இதோ செலுத்தப்படுகிறது.
உரிமைக்காக போராடிய உத்தமர்களுக்கு வீர வணக்கம்.
அந்த வீர முழக்கமானது எட்டு திசைகளிலும் எதிரொலிக்கிறது.
தியாகிகளுக்கு வீர வணக்கம்.
மின் கட்டணம் குறைக்க போராடிய
ஒவ்வொரு விவசாய தியாகிகளின் உணர்வை மதிப்பது நமது கடமையாகும். இன்றைய வளரும் இளம் தலைமுறைகள்
மாவீரர்களுக்கு வீர வணக்கம்.
நமது தியாகிகளினுடைய உணர்வை புரிந்து கொள்ள வேண்டும்.
உயிர் நீத்த
நமது உரிமையை நிலைநாட்ட வேண்டும். இது ஏதும் புதிதாக நாம் போராட்டத்தை முன்னெடுக்கவில்லை. ஏற்கனவே தியாகம் செய்த அவர்களுடைய தியாகத்தை போற்றும் விதமாக நமது சங்கமானது தொடர்ந்து நினைவஞ்சலியை நிகழ்த்தி வருகிறோம்.
வீர வணக்கம். வீர வணக்கம். அனைத்து விவசாய தியாகிகளுக்கும் வீர வணக்கம்.
விவசாயம் என்பது வார்த்தையல்ல, நம் வாழ்வியல் முறை. அந்த வாழ்வியல் முறையை நமக்கு தியாக உணர்வோடு அர்ப்பணிப்பு உணர்வோடு அள்ளித்தந்த இந்த முப்பெரும் தியாகிகள் என்றென்றும் நம் மனதில் மட்டுமல்ல இம்மண்ணில் வாழ்ந்து கொண்டேதான் இருப்பார்கள்.
தியாகி ராமசாமி கவுண்டருக்கு வீர வணக்கம். தியாகி மாரப்ப கவுண்டருக்கு வீர வணக்கம். தியாகி ஆயி கவுண்டருக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஒவ்வொரு விவசாய தியாகிகள் தியாகிகளினுடைய உணர்வை போற்றும் விதமாக நாம் அனைவரும் அஞ்சலி செலுத்த கடமைப்பட்டுள்ளோம்.
விவசாய தியாகிகளுக்கும் வீர வணக்கம்.
படைத்தவன் கடவுள் என்றால் பயிர் விளைவிப்பவனும் கடவுளே. விவசாயத்தை வளர்ப்பது மட்டுமல்லாமல் விவசாயிகளை காப்பாற்று காப்பாற்றுவது மட்டுமல்லாமல் நமது உரிமைகள் மீண்டும் இழந்துவிடக்கூடாது என்பதற்காக இந்த நினைவஞ்சலியானது நம்மை நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கு இருக்கின்றது.
அவர்கள் வாழ்கவே.
வரக்கூடிய இளம் தலைமுறைகள் ஒவ்வொருவரும் இந்த தியாகிகளினுடைய தேச உணர்வை, தேச பக்தியை நினைவில் கொள்ள வேண்டும்.
அனைத்து இந்திய விவசாய மற்றும் தொழிலாளர்
இதனை முன்னிறுத்திதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஓராம் ஆண்டு இந்த வீரக்கல்லானது நடப்பட்டது.
அனைத்து இந்திய விவசாய மற்றும் தொழிலாளர் சங்கம் வளர்கவே.
வீரமணி தியாகிகள் ராமசாமி கவுண்டர், மாரப்ப கவுண்டர், ஆய் கவுண்டர் ஆகியோருக்கு அனைத்திந்திய விவசாய மற்றும் தொழிலாளர்கள் சங்கத்தின் சார்பில் நிறுவன தலைவர் திரு ஜி கே விவசாயமணி என்கிற ஜி சுப்பிரமணியம் ஐயா அவர்கள் தற்போது அந்த வீரக்கல் நினைவு ஸ்தூபியா ஸ்தூபியில் தேங்காய் உடைத்து தீபாதரணை தீபாதரணை காட்டி தியாகிகளுக்கு நினைவஞ்சலியானது செலுத்தப்படுகிறது. இதோ கற்பூரம் ஏற்றி அந்த தியாகிகளுடைய வாழ்வியல் முறையை இந்த உலகிற்கு இந்த தீபத்தின் வாயிலாக இதோ நமது நிறுவன தலைவர் அவர்கள் மரியாதை செய்து கொண்டிருக்கிறார். விவசாய தியாகிகளுடைய உணர்வு, தேசபக்தி நம்மை ஒவ்வொருவரும் மெய்சிலிர்க்க வைத்து இருகரம் கைகூப்பி விவசாய தியாகிகளுடைய உணர்வை நாம் போற்றிக் கொண்டிருக்கிறோம். இந்த பேரணியானது வெறும் பேரணி அல்ல, மக்களினுடைய சிந்தையில் நிலைபெற வேண்டும், நமது உரிமையை உயிர்ப்பித்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தோடு அனைத்திந்திய விவசாய மற்றும் தொழிலாளர்கள் சங்கம் முன்னெடுத்து தொடர்ந்து இந்த பெருமாநல்லூரில் நினைவு ஸ்தூபியில் அஞ்சலியை செலுத்தி கொண்டிருக்கிறோம். அனைத்து நிர்வாகிகளும் ஒருவர் பின் ஒருவராக வரிசையில் வந்து தனது மலரஞ்சலியை காணிக்கையாக்குகின்றனர். ஒருபுறம் வந்திருக்கக்கூடிய அனைத்து கிளை நிர்வாகிகளுக்கும் பொதுமக்களுக்கும் உணவு வசதி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. பல விவசாய சங்கங்களிலும் நமது அனைத்திந்திய விவசாய மற்றும் தொழிலாளர்கள் சங்கம் முதன்மையாக திகழ்ந்து வருகிறது. பொதுமக்கள், இயற்கை ஆர்வலர்கள், விவசாய பெருமக்கள், நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என பலரும் உணவினை இதோ பசியாற்றி கொண்டிருக்கின்றனர். வந்தவர்களை வெறும் வயிற்றோடு அனுப்பக்கூடாது. பசியும் பசியோடு இருப்பவனுக்கு சிந்தனை சிந்திக்கக்கூடிய ஆற்றல் குறைவு என்பதை அடிக்கடி தலைவர் அவர்கள் நினைவுபடுத்திக் கொண்டே இருப்பார்கள். தமிழகத்திலே எத்தனையோ விவசாய சங்கங்கள் இருந்தாலும் நமது அனைத்திந்திய விவசாய மற்றும் தொழிலாளர்கள் சங்கம் அனைத்து விவசாயிகள் மட்டுமல்லாமல் தொழிலாளர்களையும் ஒருங்கிணைத்து மக்களின் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை செலுத்தி கொண்டிருக்கிறோம். விவசாயிகளுடைய தியாகங்களை போற்றுவோம். வாழ்க விவசாயம், வளர்க அனைத்திந்திய விவசாய மற்றும் தொழிலாளர்கள் சங்கம்.